சொல்லுங்க ப்ரோ.
யாரு ப்ரோ இது? சிவகங்கை இந்தியாவும் பொட்டை நின்னுங்கிறான்.
ப்ரோ பொட்டேட்டோன்னா பேசாத ப்ரோ. யாருன்னு தெரியுமா ப்ரோ ஃபர்ஸ்ட் அவர் உங்களுக்கு?
பொட்டையா? நீ எந்த ஊர் ப்ரோ நீ?
ப்ரோ என் ஊர்லாம் சொல்ல அவசியம் பண்ண கிடையாது. நீ யாரு ப்ரோ? ஏதோ பெரிய யூடியூபர்னு கேள்விப்பட்டேன்.
ஏன் ப்ரோ, ஏன் ப்ரோ ஊர் பேர் சொல்ல பயமா இருக்கா ப்ரோ?
ஊர் பேர் சொல்லணுங்கிற அவசியம் பண்ண இல்லை.
ஓ
ப்ரோ
எரும மாடுகளா, ஏன்டா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
ப்ரோ உன்னால என்ன ப்ரோ பண்ண முடியும்? நான் புதுக்கோட்டை தான் ப்ரோ.
புதுக்கோட்டையா?
வார்த்தை போட்டு வார்த்தை பேச ப்ரோ. போராசை பத்தி உனக்கு தெரியாது சரியா? அவர் ஏன் சைலண்டா இருக்கான்னு உனக்கு தெரியாது. தேவையில்லாம வந்து வார்த்தை விடாத ப்ரோ. எது வந்தாலும் ரூமை ஜஸ்ட் நீ வந்து பேசிக்கோ ப்ரோ.
ஓ அப்படியா? பெரிய பூலு மாதிரிலாம் இங்க வாய் விட்டுன்னு இருக்கக்கூடாது சரியா?
ஓ.
உங்களோட வலிக்கே வரேன். இப்ப என்ன 4v4 போட்டு அடிக்கணுமா உங்களுக்கு?
ஆ.
தோத்துட்டா என்ன ஊம்பணும்?
என்ன ப்ரோ?
தோத்துட்டா என்ன ஊம்பணும் ப்ரோ?
சரி உள்ள போடா. மயிறு சுண்ணி மயிறு. யாரோ ப்ரோ? என்னடா உள்ளே வர மாட்டேங்குது? ஏய் கண் எடுக்கலடா, கண் எடுக்கலடா. என்ன என்ன கண்ணு வச்சிருக்க?
இருக்கு.
சுத்துவாளா போட்டுக்கிறாங்க. எங்கடா அவன்?
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படி ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு.
Resources here.
விட்டுரு விட்டு விட்டு விட்டுரு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இல்லைன்னா என்ன பண்ணிருப்ப? இல்லைன்னா <laughs>
மூஞ்சி பத்தியா? மூஞ்சி முத புலவர். மூஞ்சியே முளைக்கல, கேம் ஆட வந்துட்டாங்க.
இதுதாரு பாட்டு போறஸ் 150 வாங்குதாரு.
அங்க இருந்தே கொடுக்குறாங்க.
அப்புறம் கொடுக்காம
அடிச்சுட்டாங்க. இப்போ போறஸ் ப்ரோ வாங்க ப்ரோ, ரிவ்யூ பண்ண.
ரிவ்யூ பண்ணாரவா? இது பிஆரா வெண்டிங் மிஷின் வச்சு ரிவ்யூ பண்ண.
எப்படின்னா டிவி டெடி ப்ரோ யாருன்னு காட்டு.
இந்த வர்றண்டி ஒத்தா யாருக்கு யாரா ஊம்புறது உண்டாமன.
போடு போடு.
ஊம்பு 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 பதப்படாம ஊம்பு பதமா ஊம்பு
மக்களே, இந்த புண்டாமைங்கிறது யாருன்னா பிவிஎஸ் டெடி, என் தம்பி.
இளவரசன் இருக்கு மக்களே. டெடி புண்டாமா நீ நம்மளுக்கு ஒரு 1 இது தந்துருக்கிறது.
விட்டுறாத விட்டுறாத. Do it do it do it.
ஊம்பு ஊம்பு சத்தப்படாம ஊம்பு ஊம்பு
ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று.
இப்ப நீங்க அடிச்சீங்கன்னா நான் பாட்டுக்கு
அழகுடா.
ஊம்பு ஊம்பு ஊம்பு.
அடங்கொம்மால.
ஏ என்னடா இந்த எழுத்து எழுத்துறான்? அடி வாங்காத, அழுத்துறா. மாலை போட்டு அடிச்சு விடு.
உள்ள போடா.
சரி டேய்.
மயிறு சுண்ணி மயிறு.
ஓ.
First Doom.
உள்ள 150. இல்லை இல்லை, இங்கே பக்கத்தில் இல்லை, பக்கத்தில் இல்லை.
ஏய் ரெக்கார்ட் ஆன்லானே இருக்கு.
ம்
ஏய் 150 அவனுக்கு, 150 அவனுக்கு, 150 அவனுக்குடா. ஏய் ரிவே கால் பண்ணி சொல்ல போறசே.
பரவாயில்ல.
ஏமா பண்ணு, என்ன பண்ற?
ஏ பண்ணலையா?
ஐயோ கடவுளே கடவுளே. ஏய் என்னடா நடக்குது?
Double takedown.
ஏய் ஆனா டேய் வால்டா தேவலா அடிடா இதெல்லாம்.
ஏ ரஷ் பண்ணு, ரஷ் பண்ணு. அவனுக்கு கேப் விடாத, போடுறா.
Double takedown.
Wait பண்ணு. Yuva bro, Yuva bro, mic on பண்ணு ப்ரோ. ஊம்ப விட்டுருவேன், எந்த ஊரு அந்த ஊருன்னு சொன்ன. என்ன ப்ரோ ஊம்புன நீ? இனிமே உன்னை எங்கேயாவது ஏதாவது ஒரு குரூப்பில் பார்த்தேன், பார்த்த இடத்துல ஓத்து ஒழுக விட்டுருவேன். ஓடு ஓடுறா புண்டை.